கேட்டால். கதைக்குள்ள போலாமா? காதை தீட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தான் கைலாசு. உங்க வீட்டுக்காரருக்கு தெரிய வேண்டாம், அவருக்கு தெரியாம வா, உன்னை நான் ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த குரல். ச்சே, இந்த உலகத்துல யார் நம்புறதுனே தெரியல. பார்க்க பாவமா இருக்கேன்னு குடியிருக்க வச்சா புருஷனுக்கே தெரியாம இந்த கணேசன் பொண்டாட்டி இப்படி லூட்டி அடிக்கிறாளே. முதல்ல இவங்களை காலி பண்ண சொல்லணும். இரக்கம் பார்க்கறது இந்த காலத்துல ரொம்ப தப்பு. ஆறு பூரா பாலா போனாலும் நாய் நக்கித்தானே குடிக்கும். அது மாதிரி ஆயிடுச்சே. தகுதி பார்க்காம வீட்டை வாடகைக்கு விட்டது ரொம்ப தப்பா போச்சு. நொந்து கொண்டான் ஹவுஸ் ஓனர் கைலாசு. இதை கணேசங்கிட்ட சொல்லலாமா? ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு சே சே வேண்டாம், அவங்க குடும்பத்துக்குள்ள வீணா பிரச்சனை எதுக்கு அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்தான். ஆனாலும் மனசு கேட்கல. எதுக்கும் அரச புரசலா கேள்விப்பட்டுன்னு சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லிச்சு உள்மனம். அன்னைக்கு கணேசனை பார்த்தும் பார்க்காதது போல இருந்தாரு கைலாசு. கணேசன் ஆரம்பிச்சான். சார், இப்பெல்லாம் நீங்க என்கிட்டயும் என் மனைவி கிட்டயும் முகம் கொடுத்து பேசுறதே இல்லையே. வீட்டுக்காரி சொன்னா ஏன்னு தெரியல, உங்களுக்கு தெரியாம வேற வீடு வாடகைக்கு போக முடிவு பண்ணிட்டோங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சோ என்னவோ. சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நாங்க இங்க குடி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு நிறைய பிரச்சனை, சரியா வேலை கிடைக்கல, உங்களுக்கு கொடுக்க வாடகைக்கும் வழி இல்லை. அதனால வீட்டு புரோக்கர் ஒருத்தர்கிட்ட சொல்லி குறைஞ்ச வாடகைக்கு வேற வீடு இருந்தா சொல்ல சொல்லியிருந்தேன். அவர் தான் அடிக்கடி வந்து என் மனைவி கிட்ட வீடு இருக்கிற இடமெல்லாம் சொல்லுவாரு, கூட்டிட்டும் போவாரு. ஆனா குடியிருக்கிற எங்களை ஏதோ கமிஷனுக்காக புரோக்கர் வீட்டை மாத்தி விடுறாருன்னு நீங்க நினைக்க கூடாதுன்னு தான் வீட்டுக்காரருக்கு தெரியாம வாங்கன்னு என் மனைவியை கூட்டிட்டு போய் வீடு காட்டுவாரு. வேலை முடிஞ்சு நானும் அப்படியே போய் பார்ப்பேன். வீடு அமைஞ்சதும் சொல்லலாம்னு இருந்தோம், நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க போல அப்படின்னு சொல்லி வெள்ளந்தியா அவன் சொல்ல, விவரம் கெட்டத்தனமா வீட்டுக்காரங்கிறத ஹவுஸ் ஓனர்னு நினைக்காம ஹஸ்பண்டுன்னு நான் நினைச்சு கற்பனை செஞ்சு கொண்டதை என்ன சொல்ல.